Sozha Naatin Kaavalan பகுதி ஒன்று, சூழ்ச்சியின் நிழல். அத்தியாயம் எட்டு, சிங்க இலச்சினை. சந்தேகம் என்பது ஒரு விஷச் செடி. அது மனதில் முளைத்துவிட்டால் நம்பிக்கையையும் அமைதியையும் மெல்ல மெல்ல அரித்துவிடும். வீரபாகுவின் மனதில் முளைத்திருந்த அந்த சந்தேகச் செடி இப்போது ஒரு மாபெரும் விருட்சமாக வளரத் தொடங்கியிருந்தது. அவன் கால்கள் தஞ்சையை நோக்கி சென்றாலும் அவன் எண்ணங்கள் அனைத்தும் தலைமையமைச்சர் விக்ரமகேசரியையும் அவர் மகள் குழலியையும் சுற்றியே வலம் வந்தன. ஒரு நாள் பயணத்திற்குப் பிறகு வீரபாகு தஞ்சை மாநகரின் கோட்டை வாசலை அடைந்தான். அவன் கிளம்பிச் சென்றதற்கும் இப்போது திரும்புவதற்கும் இடையில் அவன் உலகமே தலைகீழாக மாறிவிட்டது போல உணர்ந்தான். அவன் இப்போது ஒரு சாதாரண காவலன் அல்ல, ஒரு பெரும் சூழ்ச்சியின் நிழலை பின்தொடரும் ஒரு ஒற்றன். அவன் நேராக நூற்றுவர் தலைவர் கீர்த்திவர்மனின் அலுவலகத்திற்குச் சென்றான். கீர்த்திவர்மன் அவனை பார்த்ததும் புன்னகையுடன் எழுந்து வந்தார். வந்தாயா வீரபாகு? உன் முகமே சொல்கிறது பயணத்தில் பல இடர்களை சந்தித்திருக்கிறாய் என்று. வா, அமர்ந்து கொள். ஓலையை கொடுத்தாயா? படைத்தலைவர் நலமாக இருக்கிறாரா என்று அக்கறையுடன் விசாரித்தார். வீரபாகு தலைவணங்கி நடந்ததை சுருக்கமாக கூறினான். ஓலையை பிரம்மராயரிடம் கொடுத்ததையும் அவர் காட்டிய பதற்றத்தையும் பதில் ஓலையேதும் தராமல் தன்னை திருப்பி அனுப்பியதையும் விவரித்தான். ஆனால் சத்திரத்தில் நடந்த மோதல் பற்றியோ தன் மனதில் எழுந்த சந்தேகம் பற்றியோ அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. யாரிடம் சொல்வது, எதை சொல்வது என்று அவனுக்கே தெரியவில்லை. கீர்த்திவர்மன் பிரம்மராயரின் நடவடிக்கை குறித்து சற்று யோசித்தார். விசித்திரமாக.